Hi everyone, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C Previous Year Questions twenty twenty-four ல Simple Interest டாபிக்ல இருந்து ஒரு eleven questions கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுல நம்ம eight கொஷின்ஸ்க்கான வீடியோ ரெண்டு வீடியோவாக கொடுத்துருப்போம். ஃபோர் ஃபோர் கொஷினா ரெண்டு வீடியோ கொடுத்துருப்போம். நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்ததுக்கப்புறம் இது பாருங்க. இப்போ ரிமைனிங் ஒரு த்ரீ கொஷின்ஸ் இருக்கு. அந்த த்ரீ கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
கொஷின் போயிடலாம். Question number nine, find the simple interest rupees three thousand at six one by four percentage per annum for the period from fourth February two thousand five to eighteenth April two thousand five. அசல் ரூபாய் மூவாயிரம் ஆனது ஆறு ஒன்று பை நான்கு சதவீத வருட வட்டி வீதத்திற்கு நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி ஐந்து முதல் பதினெட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை உள்ள காலத்தில் கிடைக்கும் தனிவட்டி காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் என் பார்த்தீங்க அப்படின்னா தேதி டேட் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அந்த டேட்குள்ள அந்த டியூரேஷன்ல எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்குங்கிறது தான் கொஸ்டின். அப்போ அந்த டியூரேஷன்ல எத்தனை டேஸ் இருக்கு, நம்பர் ஆஃப் டேஸ் என்ன, நாட்களின் எண்ணிக்கை என்னன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். ரைட். ஸோ என் பார்த்து டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா fourth February two thousand five. ரைட்டா? ஸோ இதிலிருந்து எது வரைக்கும் சொல்லியிருக்காங்க, eighteenth April. Right. So eighteenth April two thousand five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் எத்தனை நாட்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? ரைட். சரி, இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. பிப்ரவரிலாம் வந்துச்சுன்னா நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது இயரை பார்த்துருங்க. ஓகேவா? ஏன்னா லீப் இயராக இருந்துச்சுன்னா, லீப் ஆண்டா இருந்துச்சுன்னா பிப்ரவரி இருபத்தொம்போது நாட்கள் வந்துடும் இல்லையா? அந்த கான்செப்ட் மேபி ட்விஸ்ட் வச்சிடலாம். அதனால அதை பார்த்துருங்க. டூ தௌசண்ட் ஃபைவ் லீப் இயரா இல்லையான்னு எப்படி செக் பண்ணலாம்? ஒரு இயர் வந்து ஃபோரால் டிவைட் ஆகணும். ஒருவேளை அந்த இயர் வந்து ஒரு செஞ்சுரி இயர்ம்பாங்க, நூற்றாண்டும்பாங்க. நூற்றாண்டுனா அந்த இயரோட எல்லா லாஸ்ட் ரெண்டு டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜீரோவா இருந்தா அது செஞ்சுரி இயர், நூற்றாண்டும்பாங்க. அப்படி நூற்றாண்டா இருந்துச்சுன்னா ஃபோர் ஹண்ட்ரடால டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். அப்படி இல்லாம இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா ஃபோரால டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். இப்போ இந்த நம்பர் ஃபோரால டிவைட் ஆகுமானா ஆகாது. ஆச்சுன்னா அது லீப் இயர், ஆகலைன்னா அது ஆர்டினரி இயர், சாதாரண ஆண்டு. அப்ப இது சாதாரண ஆண்டு தான். சாதாரண ஆண்டா இருந்தா பிப்ரவரியில நமக்கு இருபத்தி எட்டு நாள் தான் இருக்கும். லீப் ஆண்டா இருந்தா இருபத்தி ஒன்பது இருக்கும். இப்போ இங்க கொஸ்டின்ல கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்னன்னா for the period from fourth February, நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு முதல் அன்னியிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அன்னியிலிருந்தே வட்டி கால்குலேட் ஆகுமான்னா இதுல வந்து ரெண்டு விதமா சொல்லலாம். பேங்க்லயா இருந்தா இங்க ஒரு அமௌண்ட் கொண்டு போய் பேங்க்ல டெபாசிட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேங்க்ல என்னைக்கு டெபாசிட் பண்றீங்க? உதாரணத்துக்கு இதே கொஸ்டின் எடுத்துக்கலாம். நாலு பிப்ரவரி அன்னைக்கு டெபாசிட் பண்றீங்கன்னா நாலாம் தேதி தான் நம்ம டெபாசிட் பண்றோம். அன்னைக்கு பேங்க்காரன் இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டான். நீங்க காலையிலேயே கொண்டு போய் டெபாசிட் பண்ணாலும் சரி, நாலாம் தேதிக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்போ பிப்ரவரி மாசத்துல மொதல் நாலு நாளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம டெபாசிட் பண்ணது நாலாம் தேதி தான். அப்போ மொதல் மூணு நாள் அந்த நாலாம் தேதிக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்போ மொதல் நாலு நாளைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் இருபத்தெட்டுல இருந்து நாலு போச்சுன்னா இருபத்தி நாலு நாளைக்கு தான் பிப்ரவரி மாசத்துல இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்கும். பிப்ரவரிக்கு அப்புறம் என்ன மாசம்? மார்ச். மார்ச் எத்தனை நாள்? முப்பத்தோரு நாள் அப்படியே போட்டுக்கோ. அடுத்து என்ன மாசம்? ஏப்ரல். ஏப்ரல் என்னைக்கு வித்ட்ரா பண்றீங்க? பதினெட்டாம் தேதி. என்னைக்கு வித்ட்ரா பண்றீங்களோ அன்னைக்கு பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதே மாதிரி தான் காலையிலேயே போய் வித்ட்ரா பண்ணாலும் இன்ட்ரெஸ்ட் உண்டு. டெபாசிட் பண்ற அன்னைக்கு உங்களுக்கு என்ன பண்ண மாட்டான்? இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ண மாட்டான். அடுத்த நாள்ல இருந்து தான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவான். பட் நீங்க வித்ட்ரா பண்ண அன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு. இது பேங்க் கணக்கு. இதுவே வெளியில நம்ம ஆட்களுக்கு, நம்ம பக்கத்துல தெரிஞ்சவங்களுக்குலாம் கடனா கொடுக்குறோம்ல, அங்க எப்படின்னா என்னைக்கு கடன் கொடுக்குறோமோ அன்னிலிருந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் ஆகும். திருப்பி அவங்க கொடுக்குற அன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் தர மாட்டாங்க, அந்த நாளைக்கு மட்டும் அப்படியே மாத்தி வரும். அதுல நாட்கள் டிஃபரன்ஸ் வராது. பட் இந்த மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. ரைட், இப்போ நான் பேங்க் மாதிரி தான் எடுத்திருக்கேன். ரைட்டா? சரி, இது அப்படியே கூட்டிக்கோங்க. எத்தனை நாள் வருதுன்னு பாருங்க. Four plus one five, five plus eight thirteen, remainder one. So one plus two three, three plus three six, six plus one seven. அப்போ நம்பர் ஆஃப் டேஸ் பார்த்தீங்கன்னா seventy three days. N equal to எழுபத்தி மூன்று நாட்கள். ரைட்டா? சரி, இப்போ நம்ம ஈஸியாக ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணிடலாமா? நமக்கு ஃபார்முலா என்ன? Simple interest equal to P N R by hundred. Right. So எவ்வளோ அமௌண்ட் வந்து இங்கே அசல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? Three thousand. என் என்ன நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? Seventy three days. So days கொடுத்தாங்கன்னா அது இயரா கன்வெர்ட் பண்றதுக்காக என்ன பண்ணோம்? Divide by three sixty five. முன்னே போன வீடியோஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். ரைட்டா? எதுக்காக இயரா கன்வெர்ட் பண்ணணும்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எப்பயுமே பர் ஆனம் ஆண்டுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால இதை ஆண்டா கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். ரைட், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இந்த கொஸ்டின் என்ன? மிக்ஸ்டு ஃபிராக்ஷன், கலப்பு பின்னமா கொடுத்துருக்காங்க. ஆறு ஒன்று பை நாலு சதவீதம். அதை மாத்திக்கலாம். நாலாறு இருபத்தி நாலு, அதாவது இப்படி கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஒன் பை ஃபோர் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. நாலாறு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பிளஸ் ஒன்று இருபத்தி அஞ்சு. So twenty five by four. இந்த பர்சன்டேஜ் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு ஹண்ட்ரட், அதாவது இந்த ஹண்ட்ரட் தான் அது. ரைட்டா? சரி, இப்போ கேன்சல் பண்ணா ஈஸியாக நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். பாருங்க, twenty five one time, twenty five four time. ரைட்டா? சரி, நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணலாம்? இது ஃபைவ் ஆல் அடிச்சா five seven sir thirty five, remainder one fifteen. அப்போ five three sir fifteen. Right. அப்போ இதை ஃபைவ் ஆல் அடிச்சா ஃபைவ் சிக்ஸ் சார் தேர்ட்டி. அப்போ ரெண்டு ஜீரோ அப்படியே போட்டுருங்க. பாருங்க, seventy three seventy three cancel பண்ணிக்கலாமா? ரைட், நெக்ஸ்ட் பாருங்க, four one time, four into fifteen sixty, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அப்போ மறுபடியும் எடுத்து எழுதிக்கிறேன். மேலே பாருங்க எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு, ஒன் ஃபிஃப்டி மட்டும் இருக்கு. கீழே இந்த ஒரு ஃபோர் மட்டும் தான் இருக்கு. அப்போ ஒன் ஃபிஃப்டியை ஃபோர் ஆல் அடிக்கணுமா? One time, four three sir twelve. So remainder three thirty, four seven sir twenty eight, remainder two. அப்போ பாயிண்ட் வச்சு ஜீரோ சேர்த்தனா twenty, four five sir twenty. அப்போ எவ்வளோ interest? Thirty seven rupees fifty paise. ரைட்டா? சரி, அப்போ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் கரெக்ட். ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இதை மட்டும் நம்ம பர்ஃபெக்டாக கரெக்டாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஈஸியாக எப்பயும் போல simple interest equal to P N R by ஹண்ட்ரட்ல ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி அழகாக ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number ten. A person lent a sum of money at six percentage per annum, full stop, in eight years, comma, the simple interest was rupees two sixty, two hundred sixty less than the sum lent, full stop. Find out the sum lent. ஒருவர் ஒரு தொகையை ஆண்டிற்கு ஆறு சதவீதம் வீதம் தனி வட்டிக்கு விடுகிறார், ஃபுல் ஸ்டாப். எட்டு ஆண்டுகளில் அதன் தனி வட்டியானது அசலை விட ரூபாய் இருநூத்தி அறுபது குறைவு எனில் அவர் வட்டிக்கு விட்ட தொகை யாது அப்படின்னு கொடுத்து இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபார்முலா யூஸ் பண்ணி அழகா சால்வ் பண்ணிடலாம். நமக்கு ஃபார்முலா என்ன? Simple interest equal to P N R by hundred. ஒருத்தர் வந்து ஒரு அமௌண்ட்டை கடனா கொடுக்குறாரு ஒருத்தருக்கு, ரைட்டா? எத்தனை வருஷத்துக்கு கடனா கொடுக்குறாரு அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, எட்டு வருஷத்துக்கு. எவ்வளவு வட்டி? ஆறு பர்சன்டேஜ் வட்டி, ஆறு பர்சன்டேஜ், அதனால டிவைட் பை ஹண்ட்ரட், ரைட்டா? சரி, ஒருத்தர் வந்து ஒரு அமௌண்ட், அந்த அமௌண்ட் தான் கண்டுபிடிக்கணும். பாருங்க, அவர் வட்டிக்கு விட்ட தொகை யாது? Find out the sum lent. அப்ப அசல் தெரியாது, அசலை பீன்னு எடுத்துக்கோங்க. ஒரு அசலை கடனா கொடுக்குறாரு, எத்தனை வருஷத்துக்கு? எட்டு வருஷத்துக்கு. எவ்வளவு வட்டி? ஆறு பர்சன்டேஜ் வட்டி, ரைட்டா? சரி, இப்போ அவருக்கு எவ்வளவு தனி வட்டி கிடைக்குதுன்னா எவ்வளவு அமௌண்ட் கடனா கொடுத்தாரோ, அதாவது அசல் என்னவோ அதை விட இருநூத்தி அறுபது ரூபா கம்மியா கிடைக்குது. அப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, அசல் தெரியாது பி, அதை விட எவ்வளவு கம்மியா கிடைக்குது? இருநூத்தி அறுபது. ஸோ தனி வட்டிங்கிற இடத்துல இதை சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க, ரைட்டா? சிம்பிளா சால்வ் பண்ண ஆன்சர் வந்துடும், ரைட்? ஸோ பாருங்க, four into two eight, four into twenty five hundred. இப்போ இந்த வகுத்தல் இங்கிட்டு வந்தா பெருக்கல், பெருக்கிடலாமா? Twenty five into P twenty five P, அடுத்து plus into minus minus twenty five into two sixty. பாருங்க, ஃபோர் ஆர் அடிச்சு six times, remainder two, so twenty five double zero, ரைட்டா? ஸோ ஒரு நம்பரை டுவெண்ட்டி ஃபைவ் ஆல மல்டிப்ளை பண்ணணும்னா அந்த நம்பரை ஃபோர் ஆல் டிவைட் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ இது இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு தெரியும்னா ஷார்ட்கட் பிளேலிஸ்ட்ல பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, two into six twelve, so twelve into P, right? So பாருங்க, பிங்கிற வேரியபிள் இந்த பக்கம் தான் பெருசா இருக்கு, அப்ப இதான் இங்கிட்டு கொண்டு வந்துடலாம். ஸோ இங்க என்ன இருக்கு? டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு பி, இந்த பிளஸ் டுவெல் இங்கிட்டு வந்துச்சுன்னா மைனஸ் டுவெல் ஈக்குவல் டு இந்த minus six thousand five hundred இங்கிட்டு வந்துச்சுன்னா பிளஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுக்குள்ள டிஃபரன்ஸ் பாருங்க, five minus two three, two minus one one, so thirteen P equal to six thousand five hundred. பதிமூணு ஒரு தடவை, பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. அப்போ அசல் என்ன, அவர் கடனா எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு, ரைட்டா? ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் கரெக்ட், ரைட்? ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இந்த இடத்துல இது புதுசா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னது அது? அசலை விட இருநூத்தி அறுபது குறைவு, அப்படியே ஈக்குவேஷன் எழுதிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரைட்? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number eleven.
The principal becomes rupees seventeen thousand at the rate of twelve percentage simple interest in three years. Full stop. Find the principal. ஒரு குறிப்பிட்ட தொகையானது மூன்று ஆண்டுகளில் பன்னெண்டு சதவீத தனிவட்டி வீதத்தில் ரூபாய் பதினேழாயிரமாக கிடைக்கிறது எனில் கமா அந்த தொகையை காண்க. ரைட். ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொத்த தொகை கொடுத்துருக்காங்க, என் கொடுத்துருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, பிரின்சிபல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நாலு நம்பர் ஆப்ஷன்ல இருக்கு. ரைட்டா? சரி, இப்போ கவனிங்க, நம்ம simple interest equal to P N R by hundred. Simple interest P N R. இந்த நாலுல ஏதாவது மூணு வேரியபிள், எந்த மூணு வேணாலும் தெரியலாம். Simple Interest என்ஆர் தெரிஞ்சாலும் ஓகே, அல்லது Simple Interest பிரின்சிபல் என் தெரிஞ்சாலும் ஓகே. ஸோ இந்த மாதிரி ஏதாவது மூணு தெரிஞ்சதுன்னா அந்த ஃபார்முலாக்கு போகலாம். பட் இங்க என்னென்ன தெரியும்? ஏ, நான் சொன்ன நாலுல ஏ வரவே வராது. நான் என்ன நாலு சொன்னேன்? Simple Interest, அசல் பி, என் காலம் டியூரேஷன், ஆர் வட்டி வீதம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இதுல ஏ சொல்லியிருக்கனா? இல்ல. அப்ப ஏ விட்டுலாமா? மீதி என் ஆர் ரெண்டு தான் தெரியும். அப்ப நான் என்னன்னு சொன்னேன்? நாலுல ஏதாவது மூணு தெரியணும்னு சொல்லியிருக்கேன். இங்க ரெண்டு தான் தெரியுது. அப்ப அந்த ஃபார்முலாவுக்கு போக முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா பாருங்க, இப்படி ஒரு ஃபார்முலா இருக்கு. டோட்டல் அமௌண்ட் மொத்த தொகை A equal to principal plus interest. ஏன்னா டோட்டல் அமௌண்ட் மொத்த தொகையில் என்னென்ன இருக்கும்? அசல் வட்டி ரெண்டுமே இருக்கும். ரைட். அப்போ ஏ பிளஸ் இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். ரைட்டா? சரி, இப்போ இது ரெண்டுல என்ன காமனா இருக்கு? பிரின்சிபல் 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 காமனா இருக்கு. அது காமனா வெளியே எடுத்துருங்க. அப்ப இங்க என்ன இருக்கும்? ஒன்னு. இங்க என்ன இருக்கும்? என்ஆர் பை ஹண்ட்ரட். ரைட்டா? இப்போ நமக்கு தெரிஞ்ச வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. டோட்டல் அமௌண்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? Seventeen thousand. Principal அதான் கொஸ்டினே, அதான் கண்டுபிடிக்கணும். ஒன் பிளஸ் என் எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? Three years. Rate of interest எவ்வளோ? Twelve percentage divide by hundred. இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க, ஆன்சர் வந்துடும். ரைட்டா? பாருங்க, four three sir twelve, four into twenty five hundred. Right. So அந்த செவன்டீன் தௌசண்ட் அப்படியே இருக்கட்டும். பி இன்ட்டு ஒன் பிளஸ் பாருங்க three into three nine by twenty five. ரைட்டா? சரி, நெக்ஸ்ட் இந்த seventeen thousand P into one into twenty five twenty five, twenty five plus nine thirty four divide by twenty five. ரைட்டா? சரி, அடுத்து கவனிங்க, நம்ம பிரின்சிபல் தானே கண்டுபிடிக்கணும். அங்கிட்ட என்ன இருக்கு? Seventeen thousand. பாருங்க, இங்க நடுவில் எதுவுமே இல்லை, இன்ட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த முப்பத்தி நாலு பை இருபத்தஞ்சுங்கிற ஃபிராக்ஷன் பின்னம் இந்த பக்கம் வந்துச்சுன்னா தலைகீழா மாறும், ரெசிப்ரோக்கல் ஆயிடும். அப்போ twenty five by thirty four. Right. பாருங்க, செவன்டீனால் அடிச்சா seventeen into two thirty four, seventeen into one seventeen, மூணு ஜீரோவுக்கு மூணு ஜீரோ. அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? Thousand into twenty five by two. So one time இது அடிச்சா five hundred time. So five into twenty five, five into twenty five எவ்வளோ? One twenty five. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. அப்போ பிரின்சிபல் எவ்வளோ அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரைட்டா? ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ரைட். சரி சார், இது கொஞ்சம் பெருசா இருக்கு, வேற ஏதாவது ஷார்ட்கட் இருக்கானா? இது பர்சன்டேஜ் மெத்தட் இருக்கு, ரெண்டே ஸ்டெப்ல ஆன்சர் போட்டுடலாம். அதுவும் சொல்லித்தரேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ரைட். ஸோ பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? டோட்டல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்களா? டோட்டல் அமௌண்ட் என்ன இருக்கும்? பிரின்சிபல் இருக்கும் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ரெண்டும் சேர்ந்தது தான் டோட்டல் அமௌண்ட். பிரின்சிபல் எப்பயுமே எத்தனை பர்சன்டேஜ்? Hundred percentage. Interest ஒன் இயருக்கு எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்? எப்பயுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லா கொஸ்டினும் டிஃபால்ட்டா பர் ஆனம், ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டி. இந்த கொஸ்டின்ல ஒரு வருஷத்துக்கு எத்தனை பர்சன்ட் வட்டி? பன்னெண்டு பர்சன்டேஜ். எத்தனை வருஷம்? மூணு வருஷம். அப்போ ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ்னா மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு இன்ட்டு மூணு முப்பத்தி ஆறு. ரைட், இது ரெண்டும் சேர்ந்தது தான் டோட்டல் அமௌண்ட் பதினேழாயிரம் ரூபா. இது ரெண்டையும் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்ங்கிறது செவன்டீன் தௌசண்ட் அப்படின்னா நாம என்ன கண்டுபிடிக்கணும்? பிரின்சிபல் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். Principal always hundred percentage. கவனிங்க, செவன்டீன் இன்ட்டு எயிட், அதாவது பதினேழு இன்ட்டு எட்டு வேணா பெருக்கி பார்த்துக்கோங்க. எட்டு இன்ட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, மீதி அஞ்சு, ஓர் எட்டு எட்டு, எட்டு பிளஸ் அஞ்சு பதிமூணு. ஓகேவா? நான் அந்த பர்சன்டேஜ் அடிக்கவே இல்லை, இந்த நம்பரை மட்டும் பதினேழால் அடிச்சிருக்கேன். பதினேழால் அடிச்சா எட்டு தடவை, பதினேழு ஒரு தடவை, மூணு ஜீரோவுக்கு மூணு ஜீரோ. நெக்ஸ்ட் பாருங்க, எட்டு ஒரு தடவை, பத்துல ஒரு எட்டு இருக்கும், மீதி ரெண்டு இருபது, எட்டு ரெண்டு பதினாறு, மீதி நாலு நாற்பது, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ பாருங்க என்ன இருக்கு? ஒன். ஒரு பர்சன்டேஜ்ங்கிறது நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. அப்ப இந்த ஒன்னை நூறால பெருக்குனா நூறு வந்துரும். அப்ப இங்க நூறால பெருக்குனா இங்கேயும் நூறால பெருக்கணும். ஸோ அப்போ நூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு நூறு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ரைட்டா? ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், பர்சன்டேஜ் மெத்தட்ல ஈஸியா சால்வ் பண்ணலாம். ரைட்டா? சரி, எந்த ஆப்ஷன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பி ஆப்ஷன் கரெக்ட். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். இந்த கொஸ்டினும் ஸ்கூல் புக்ல இருக்கு. ஓகேங்களா? ரைட். மொத்தமாவே இந்த, அதாவது இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஃபோர்த் மந்த் தான் ஆகுது. இந்த நாலு மாசத்துக்குள்ள இந்த Simple Interest டாபிக்ல மொத்தமாவே பார்த்தீங்கன்னா நம்ம T N P S C ஒரு நாலு எக்ஸாம் தான் இது வரைக்கும் நடந்திருக்கு இந்த வருஷத்துல. ஓகேவா? ஏப்ரல் மந்த்துக்குள்ள. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் கொஸ்டின்ஸ் வந்து Simple Interest டாபிக்ல இருந்து மட்டும் கேட்டிருக்காங்க. அந்த லெவனுக்குமே இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாச்சு. ஓகேவா? மூணு வீடியோவா நம்ம கொடுத்துருக்கோம். மூணுமே பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல Simple Interestல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க கண்டினியூஸாக. அது டூ த்ரீ கொஸ்டின்ஸ் வரைக்கும் கூட கேட்குறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ரைட்டா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த டாபிக் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.